வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு 2 ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் 2வது யூனிட் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள். இப்போ டெக்ஸ்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா 2வது யூனிட் வந்து நமக்கு வேறு கொடுத்துருக்காங்க. அதாவது மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. ஆனால் ஒர்க் புக்கில் நமக்கு 2வது யூனிட் குழந்தைகளின் உரிமைகள் கடமைகள். புக்கில் 2வது யூனிட்டாக இருக்கிறது இங்கே தேர்ட் யூனிட்டாக இருக்குது. அப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மதராஸ் மாகாணத்தின் வரலாறு கூட நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கோங்க. இப்போ படிப்பேன் எழுதுவேன் 130 131ஆம் பக்கத்தில் உள்ள அந்த பாடத்தை வாசித்து நம்ம எழுதக்கூடியது. முதல் கேள்வி, தரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்யும் உரிமை எது? உயிர் வாழ்வதற்கான உரிமை. வாஷ் திட்டம் என்பது குழந்தைகளின் எந்த உரிமையின் ஒரு பகுதி அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. வாஷ் என்பது எதை குறிக்கும்? நீர், சுகாதாரம், தூய்மையை குறிக்கும். நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்கும் முறைகளுடன் தொடர்பு இல்லாதது. தொடர்பு இல்லாதது என்னது? நீர் மூலமாக பரவும் நோய்களை தடுக்கிறதுக்கு தொடர்பு இல்லாதது சுகாதாரமற்ற நீர்நிலை. மீதி எல்லாமே நோய் தடுப்பு முறை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை உற்று நோக்கி குழந்தைகளுடன் தொடர்புடைய உரிமைகளை டிக் செய்க. இப்போ குழந்தைகளுடன் தொடர்புடையது வந்து முதல்ல வந்து என்னது அப்படின்னா நமக்கு வந்து உயிர் வாழ்வதற்கான உரிமை இருக்குது. ரெண்டாவது வந்து பங்கேற்பதற்கான உரிமை, எல்லா போட்டிகளையும் பங்கேற்பதற்கான உரிமை. இந்த படமும் உயிர் வாழ்வதற்கான உரிமையை வந்து சொல்லுது. இந்த படமும் நமக்கு வந்து பங்கேற்பதற்கான உரிமையை குறிக்குது. அடுத்து குழந்தைகளின் உரிமைகளை குறிப்புகளை கொண்டு கண்டுபிடித்து எழுதுக. இங்கே குறிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சர்க்கிள் பண்ணியிருக்கோம். இப்போ குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். உயிர் வாழ்வதற்கான உரிமை குழந்தைகளுக்கு உணவு கிடைப்பதை உறுதி செய்கிறது. சரியா? அடுத்து பள்ளி ஆண்டு விழா நிகழ்வுகளில் கலந்து கொள்வது பங்கேற்பு உரிமை. நோய்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. குழந்தைகளின் உயிர் வாழ்வதற்கான உரிமையினை வலியுறுத்தும் திட்டம் வாஷ் திட்டம். குழந்தைகளை நோய்களில் இருந்து பாதுகாக்க பள்ளிகளில் மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. இது எல்லாமே அந்த வந்து அடுத்து படிப்பேன் எழுதுவேன். குழந்தைகள் பள்ளி செல்வதற்கும் வாழ்க்கை திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் வழங்கப்பட்டுள்ள உரிமை எது? அது வந்து வளர்ச்சிக்கான உரிமை. வளர்ச்சிக்கான உரிமை எது அப்படின்னா பள்ளி செல்லுதல். அதுக்கப்புறம் எந்த வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் கட்டாயம் பள்ளிக்கு செல்வதற்கான உரிமை உள்ளது 14 வயது. அனைவருக்கும் இலவச கல்வியை வழங்குவது அரசின் கடமை. பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளை கண்டால் செய்ய வேண்டியது அவர்களின் பெற்றோர்களிடம் பேசி குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல முயற்சி செய்வது. அதுதான்.
இப்போ இந்த செயல்பாடுகளுடைய தொடர்புடைய உரிமைக்கு நம்ம டிக் பண்ணணும். குழந்தைகளை தகாத முறையில் தொடும் நபர்களை தண்டிக்க சட்டங்கள் உள்ளன. இது எந்த சம்மந்தப்பட்ட உரிமைனா பாதுகாப்பு உரிமை. 14 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வந்து வளர்ச்சிக்கான உரிமை. உடலில் தொடக்கூடாத பகுதிகளை தொடுவது பாதுகாப்பு, அதன் தொடுவதை தடுத்தல் பாதுகாப்பு உரிமை. குழந்தை தொழிலாளர்கள் மீட்டு கல்வி வழங்குதல் உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை. குழந்தைகளின் பாதுகாப்பான சூழலில் வாழுதல் வந்து பாதுகாப்பு உரிமை. இங்கே வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் மாதிரி தான். இப்போ சரினா நமக்கு வந்து ஸ்மைலியும், தவறுனா வந்து அங்கே சேடாக இருக்கிற மாதிரி அந்த ஈமோஜியும் நம்ம வந்து வரையணும். தீய தொடுதலை பெற்றோரிடம் சொல்ல வேண்டும், அது வந்து சரி. அடுத்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக வாழ உரிமை இல்லை, அது தவறு. அடுத்து குழந்தைகளை தகாத முறையில் தொடும் நபர்களை தண்டிக்க சட்டங்கள் உள்ளன, அது சரி, அதனால் ஸ்மைலி. குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ பெரியவர்கள் உதவி செய்ய வேண்டும், அதுவும் சரிதான். குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ பெரியவர்கள் உதவி செய்யணும், அவங்களுக்கு சரியானதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். வந்து சேட் இமோஜி கிடையாது, இங்கே வந்து ஸ்மைலி தான். சரியா? அடுத்து பாருங்க, நானே செய்வேன். குழந்தைகளை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் அவர்களே முடிவெடுப்பது எந்த உரிமை? பாதுகாப்பு உரிமை. அடுத்து வாஷ் திட்டம் என்பது எவற்றை வலியுறுத்துகிறது? நீர், சுகாதாரம், தூய்மை. 14 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்வதை உறுதி செய்யும் உரிமை எதுனா வளர்ச்சிக்கான உரிமை. பள்ளி வயது குழந்தைகளுக்கு தமிழக அரசால் காலையும் மதியமும் பள்ளியில் உணவு வழங்கப்படுகிறது. அப்படின்னா இது வந்து எதற்கான உரிமை அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. கவிதாவின் தாய் கெட்ட தொடுதல்களிலிருந்து பாதுகாத்து கொள்வது எவ்வாறு என்று அவர்களுக்கு கூறுகிறார். இது எந்த உரிமையை குறிக்கிறதுனா பாதுகாப்பு உரிமை. பங்கேற்பதற்கான உரிமையில் இடம் பெறாதது எது அப்படின்னா தரமான உணவு பெறுதல். மீதி மூணு பங்கேற்பதற்கான உரிமை. பள்ளி செல்லாமல் வேலைக்கு செல்லும் உங்கள் வயதையொத்த குழந்தையை பார்த்தால் தகவல் தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி எண் வந்து 1098. அடுத்து எண்ணும் எழுத்தும் வகுப்பறையில் என் மேடை என் பேச்சு, அந்த செயல்பாட்டு மூலம் குழந்தைகள் பெறும் உரிமை எதுனா பங்கேற்பதற்கான உரிமை. குழந்தைகளை நோயிலிருந்து பாதுகாக்க சுத்தம், சுகாதாரம் அந்த விழிப்புணர்வு வழங்குதல், அது வந்து தமிழ்நாடு அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான உரிமை என்ன உரிமைனா உயிர் வாழ்வதற்கான உரிமை. தருணின் ஆசிரியர் தங்களது பள்ளியை சிறந்த பள்ளியாக மாற்ற எல்லாரிடமும் கருத்து கேட்குறாரு. அப்போ ஆசிரியரால், தலைமை ஆசிரியரால் அவர் வந்து ஆசிரியரால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த உரிமை என்னதுன்னா பங்கேற்பதற்கான உரிமை. நமக்கான ஆன்சர்ஸை எங்களுடைய ஷேர் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.